வெற்றியடைந்த தொழில் முனைவோரின் வாழ்க்கையை நம்மால் ஆராய்ந்தால் அவர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு குணம் தெரிகிறது. அது என்னவென்றால், அவர்கள் பணத்தை எவ்வாறு சம்பாதிக்கிறார்கள் என்பதற்கு மேல் பணத்தை எவ்வாறு நிர்வகிக்கிறார்கள் என்பதே. உலகில் பலரும் நல்ல யோசனைகளைக் கொண்டு வியாபாரம் தொடங்குகிறார்கள். சிலர் சிறிது காலத்தில் வெற்றி பெறுகிறார்கள், சிலர் தோல்வியடைகிறார்கள். ஆனால் நீண்ட கால வெற்றியை பெற்றவர்கள் அனைவரும் நிதி மேலாண்மையில் வல்லவர்கள். பணத்தை எவ்வாறு கையாள்கிறோம் என்பதே ஒரு தொழில் முனைவோரின் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாகிறது. ஒரு தொழில் முனைவோர் சம்பாதிக்கும் முதல் வருமானத்திலிருந்து கடைசியாக கிடைக்கும் இலாபம் வரை அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துகிறார். வெறும் அதிக பணம் சம்பாதிப்பது மட்டும் போதாது, அதனை சரியான இடத்தில் பயன்படுத்தி வளர்ச்சிக்கு வழிவகுப்பதே முக்கியம். தொழிலின் ஆரம்ப கட்டத்தில் பல சவால்கள் இருக்கும். முதலீடு குறைவு, சந்தை போட்டி, வாடிக்கையாளர் நம்பிக்கை ஆகியவற்றில் பல சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் வெற்றி பெற்ற தொழில் முனைவோர் கிடைக்கும் சிறிய அளவிலான வருமானத்தையே புத்திசாலித்தனமாக செலவிடுகிறார்கள். அவர்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி முக்கியமான தேவைகளுக்கே பணத்தை பயன்படுத்துவார்கள். பெரும்பாலான வெற்றி பெற்ற தொழில் முனைவோரின் நம்பிக்கை சம்பாதித்ததை எல்லாம் உடனடியாக செலவழிக்க வேண்டாம் என்பதுதான். அவர்கள் எப்போதும் எதிர்கால சவால்களை மனதில் கொண்டு ஒரு பகுதியை சேமிப்பார்கள். இந்த சேமிப்பு அவர்களுக்கு கடினமான சூழ்நிலையில் உதவி புரியும். உதாரணமாக, ஒரு வியாபாரம் திடீரென குறைந்துவிட்டால் அந்தச் சேமிப்புதான் தொழிலை மீண்டும் உயிர்ப்பிக்க உதவும். எனவே பணத்தை எப்போதும் பாதுகாப்பு வலையுடன் கையாள வேண்டும் என்பது அவர்களின் ரகசியம். அவர்கள் மேலும் செய்வது என்னவென்றால், தனிப்பட்ட செலவுகளையும் தொழில் செலவுகளையும் முற்றிலும் பிரித்து வைப்பார்கள். இது மிக முக்கியமான நிதி ஒழுங்கு. தொழிலில் சம்பாதித்த பணத்தை தனிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கைக்கு பயன்படுத்தத் தொடங்கினால் தொழில் சீர்குலைந்துவிடும். எனவே அவர்களுக்கென்று தனித்தனி கணக்குகள் இருக்கும். தொழிலின் இலாபத்தை மறுபடியும் வளர்ச்சிக்கே திருப்புவார்கள். இதுவே அவர்களை நீண்ட காலம் நிலைத்திருக்க வைக்கும். முதலீடு செய்வதிலும் வெற்றியடைந்த தொழில் முனைவோரின் சாமர்த்தியம் தெரிகிறது. அவர்கள் ஒரே துறையில் மட்டும் முதலீடு செய்வதில்லை. பல துறைகளில் பல்வேறு வடிவங்களில் முதலீடு செய்வார்கள். பங்குச் சந்தை, நிலம், புதிய வணிக யோசனைகள், தொழில்நுட்பங்கள், கல்வி நிறுவனங்கள் என பரவலாக முதலீடு செய்வார்கள். இதனால் ஒரு துறையில் சிக்கல் ஏற்பட்டாலும் மற்ற துறைகள் அவர்களை பாதுகாப்பாக நிறுத்தும். பணத்தைச் சுற்றி சிக்கியிருப்பதற்கு பதிலாக அதை சுழற்சியில் வைத்திருப்பதே அவர்களின் யுக்தி. பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது மட்டுமல்ல, அதை எவ்வாறு அதிகரிக்க வேண்டும் என்பதிலும் அவர்களின் பார்வை இருக்கும். தொழிலில் வந்த இலாபத்தை முழுமையாக எடுத்துக் கொள்ளாமல் அதன் பெரும்பகுதியை மீண்டும் வளர்ச்சிக்கு திருப்புவார்கள். புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது, பணியாளர்களை மேம்படுத்துவது, உற்பத்தி திறனை உயர்த்துவது ஆகியவற்றில் பணத்தை செலவிடுவார்கள்.
இதனால் அவர்களின் வியாபாரம் தொடர்ந்து வளர்ச்சியடையும். வெற்றியடைந்த தொழில் முனைவோர் எப்போதும் கடனை மிகுந்த கவனத்துடன் கையாளுவார்கள். கடன் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டுமே அவர்கள் அதை எடுப்பார்கள். எடுத்தாலும் அதனை திட்டமிட்ட முறையில் செலுத்துவார்கள். தேவையற்ற கடன்களில் சிக்காமல் இருப்பதே அவர்களின் நிதி ஒழுங்கின் முக்கிய அம்சம். வட்டியின் சுமை அதிகரித்து தொழில் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்கள் எப்போதும் வருமானம் மற்றும் கடன் இடையே சமநிலை பேணுவார்கள். அவர்களின் பண மேலாண்மை ரகசியங்களில் ஒன்று, அடுத்த தலைமுறைக்கும் நிதி ஒழுங்கை கற்பிப்பதே. தொழில் வளர்ச்சியுடன் அவர்கள் குடும்பத்தினருக்கும் பணத்தின் மதிப்பு, முதலீட்டின் அவசியம், சிக்கனத்தின் முக்கியத்துவம் ஆகியவற்றை உணர்த்துவார்கள். இதனால் அவர்களின் வாரிசுகள் தொழிலை அழிக்காமல் மேலும் வளர்ப்பார்கள். மேலும் வெற்றியடைந்த தொழில் முனைவோரின் நிதி பழக்கங்களில் சமூக பொறுப்பும் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் சம்பாதித்த பணத்தை சமூக நலனுக்காக பயன்படுத்துவார்கள். கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற துறைகளில் அவர்கள் பெரும் நிதி உதவிகளை அளிப்பார்கள். இது அவர்கள் சமூகத்தில் நற்பெயரை பெற்றுத் தருவதோடு அவர்களின் தொழில் வளர்ச்சிக்கும் மறைமுகமாக உதவுகிறது. நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், வெற்றியடைந்த தொழில் முனைவோர் பணத்தை எப்போதும் கருவியாகவே பார்க்கிறார்கள். அது அவர்களுக்கு பணி செய்யும் கருவி, அவர்கள் அதற்கு பணியாற்றுவதில்லை. பணம் அவர்களை ஆட்கொள்ள விடாமல் அதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதே அவர்களின் முக்கிய ரகசியம். இதனால் அவர்கள் வாழ்க்கையிலும் தொழிலிலும் சமநிலை பெற்றிருக்கிறார்கள். முடிவாகச் சொல்ல வேண்டுமெனில், வெற்றியடைந்த தொழில் முனைவோரின் பண மேலாண்மை ரகசியங்கள் எளியவையாக இருந்தாலும் அவற்றை கடைபிடிப்பதே அவர்களின் வெற்றிக்கு காரணம். வருமானத்தை சரியாக திட்டமிடுவது, சேமிப்பை முன்னிலைப்படுத்துவது, முதலீட்டை பரவலாக்குவது, கடனை கட்டுப்படுத்துவது, சமூக பொறுப்பை ஏற்குவது, இவை அனைத்தும் அவர்களை நீண்ட கால வெற்றிக்கு வழிவகுக்கின்றன. நம் வாழ்க்கையிலும் தொழிலிலும் இந்த நிதி ஒழுங்குகளை பின்பற்றினால் நாமும் வெற்றி பெற முடியும்.